சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் என்னென்னு பார்ப்போம். தக்காளி 2, மிளகாய் 3, வெங்காயம் சின்ன வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, சவ் சவ், மாங்காய், கத்தரிக்காய். இதுக்கு தேவையான பொடி என்ன அப்படின்னு பார்ப்போம். சீரகம், சோம்பு. இது வந்து மிளகாய்த்தூள். இதில் வந்து 3 மசாலா வந்து கலந்துருக்குது. மிளகாய், மல்லி, மிளகு, உப்பு. துவரப்பருப்பு 1 டம்ளர், இது பாசிப்பருப்பு 1/4 டம்ளர். நம்ம வந்து கொண்டக்கடலை சாம்பார் வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். அதனால் கொண்டக்கடலை. இதுக்கு தாளிக்க என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். கருவேப்பிலை, கடுகு, சோம்பு, மிளகாய். இதுக்கு தேவையான சால்ட்டு, தேவையான ஆயில். நம்ம இதை வச்சு நம்ம எப்படி சாம்பார் சுவையாக செய்ய முடியும்னு பார்ப்போம். எல்லா பருப்புமே ஒழுங்காக நல்லா வந்துடுச்சு. கடலை பருப்பு. இப்போ நம்ம அதில் காய்கறியை மிக்ஸ் பண்ணுவோம். சின்ன வெங்காயம், பூண்டு, இப்போ வந்து நம்ம என்ன புளி கரைசல் வச்சுருந்தோம். இப்போ வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாங்காய் போட்டிருக்கனால அதுலேயே கொஞ்சம் புளிப்பு சுவை வந்து இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து புளியை கம்மி பண்ணிக்க போகிறோம். கம்மி பண்ணி அதை கரைச்சி அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆயில் ஊற்றிப்போம். ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. சாம்பாரில் மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணினோன்னா நம்ம ஒரு மூடியை வைத்து மூடிடணும். இட்லிக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். மிகவும் அருமையாக சுவையாக வந்து ஒரு சாம்பார் வந்து ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.